ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு தமிழ் 3ஆம் பருவம் வாரித்தந்த வள்ளல்.
அம்மா பசிக்கிறது, சோறு போடுங்கள்.
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பசி எடுத்துருச்சு. அம்மாட்ட அவங்க அழுதுகிட்டே சோறு கேட்குறாங்க.
நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகின்றனர்? உணவு கொடுக்க கூடாதா?
அப்பா என்ன சொல்றாரு அவங்க ஒய்ஃபிட்ட, அவங்க ஒய்ஃபு பேரு நங்காய், ஏன் குழந்தைங்க அழுதுகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு அப்பா சொல்றாரு.
இருந்தால் கொடுத்திருப்பேனே, தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன.
இருந்திருந்தா தான் நான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருப்பேனே, அழுக விட்டுருக்க மாட்டேனே, தானியங்களும் மாவும் நேத்தே தீர்ந்து போயிருச்சு அப்படின்னு அம்மா சொல்றாங்க.
இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகி விட்டேனே, என் செய்வேன்?
அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு. அவரோட குழந்தைங்க பசியில அழுதுகிட்டு இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, இந்த நிலைமைக்கு காரணம் அப்பாவும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு.
ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
அம்மா என்ன சொல்றாங்க அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட, நான் ஒரு யோசனை சொல்றேன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க.
சொல் நங்காய், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும்.
அப்பா அம்மாட்ட போய் சொல்றாங்க, நீ சொல்லு, நீ சொல்ற யோசனையினால நம்மளுடைய குழந்தைங்களோட பசியெல்லாம் தீரட்டும் அப்படின்னு அப்பா சொல்றாரு.
கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியை சென்று கண்டு வாருங்கள். அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாரும் கூறுகிறார்களே.
கொல்லிமலையில ஒரு ராஜா இருக்கிறாரு, அவர் பேரு வல்வில் ஓரி. அவரை போய் பார்த்தா அவரு எல்லாருக்கும் தேவையான உதவிகளை எல்லாம் செய்வாராம். அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல். இந்த வல்வில் ஓரி யார் தெரியுமா? கடையேழு வள்ளல்கள்ல ஒருத்தர் தான் இந்த வல்வில் ஓரி. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி நம்ம கஷ்டத்துல இருக்கோம்னு சொல்லுங்க, அவர் நமக்கு உதவி பண்ணுவார்னு அம்மா சொல்றாங்க.
ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன். வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன்.
அப்பா என்ன சொல்றாரு, நானும் அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், அவர் வீரத்திலையும் மற்றவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறதுலையும் சிறந்தவர், நான் இப்பயே போய் அவரை பார்க்குறேன் அப்படின்னு அப்பா கிளம்புறாரு.
சென்று வாருங்கள், தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும்.
அம்மா குழந்தைங்க எல்லாருமே அப்பாவை வழி அனுப்பி வைக்கிறாங்க அந்த வல்வில் ஓரி அப்படின்ற வள்ளலை பார்க்கறதுக்காக.
வாழிய மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார்.
அரண்மனையில் இருக்கக்கூடிய பணியாளு மன்னரை வணங்கி உங்களை பார்க்கறதுக்காக இசைப்பாணர் ஒருத்தர் காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக.
அவரை நீங்கள் தடுக்காதீங்க, அவரை இப்போவே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் சொல்கிறாரு.
கொல்லிமலை கொற்றவா, கொடைத்திறத்தின் கோமகனே, நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க.
அப்பா போய் அந்த வல்வில் ஓரின்ற மன்னரை பார்த்து அவரை வாழ்த்துறாரு. கொல்லிமலை கொற்றவா, கொல்லிமலையில் இருக்கக்கூடிய கொற்றவா, கொற்றவான்றத ஒரு கடவுளை குறிக்குது. கொடைத்திறத்தின் கோமகனே, அள்ளி அள்ளி வழங்குறாருல வள்ளல், அவரை வந்து பெருமையாக சொல்கிறாரு. நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க, நீங்களும் வாழணும், உங்களுடைய படையும் வாழணும் அப்படின்னு அப்பா அந்த மன்னரை பார்த்து வாழ்த்துறாரு.
தரணியெங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே வருக, வளரட்டும் தமிழ் தொண்டு, எம்மை நாடி வந்த காரணம்?
தரணி அப்படின்னா உலகம். உலகம் எல்லாம் தமிழ் இசையோட புகழை பரப்பக்கூடிய பாணரே வாங்க, உங்களால் தமிழ் தொண்டு வளரட்டும், நீங்கள் எதுக்காக என்னை தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு மன்னர் அந்த அப்பாவை பார்த்து கேட்குறாரு.
வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது.
வள்ளலே, நாங்கள் ரொம்ப வறுமையில் வாடிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய வறுமையின் காரணமாக எங்கள் வீட்டு அடுப்பில் பூனை உறங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுப்பை பற்ற வைக்கவே இல்லை, அதனால அந்த இடத்துல பூனை போய் படுத்து தூங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுற செய்கிறது.
உலகெல்லாம் தமிழை பரப்பக்கூடிய பாணரே, நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதை கேட்கும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இந்த வள்ளல் சொல்கிறாரு.
உணவின்றி என் இல்லாள் மெலிந்து கிடக்கிறாள். பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர்.
சாப்பாடு இல்லாமல் என்னோட ஒய்ஃபு மெலிஞ்சு போயிட்டா, என்னுடைய பிள்ளைகள் வந்து வெறும் காற்றை மட்டுமே வந்து உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இல்லாள் அப்படின்னா ஒய்ஃபுன்னு அர்த்தம்.
கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு.
மன்னர் என்ன சொல்கிறாரு? நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுடைய வறுமையை நான் போக்குறேன், அது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு இந்த வள்ளல் சொல்கிறாரு.
மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள்.
மரம் பழுத்து அப்படின்னா மரத்தில் காய்கள்லாம் காய்க்குது, அந்த காயெல்லாம் பழுத்து பழமாக மாறி எல்லாருக்கும் பயன்படுதுல, அது மாதிரி நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு இந்த அப்பா கேட்குறாரு.
ஆகட்டும் பாணரே. அமைச்சரே வாருங்கள், இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்தீர்கள்.
அந்த வள்ளல் என்ன சொல்கிறாரு? அமைச்சரை கூப்பிட்டு நீங்கள் இந்த பாணருக்கு நிறைய உதவி பண்ணுங்க, அவங்களுடைய தலைமுறைகள் எல்லாருமே வந்து வறுமை இல்லாமல் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் வழி செஞ்சு கொடுங்க அப்படின்னு இந்த வள்ளல் சொல்கிறாரு.
அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறோம்.
அமைச்சரும் வள்ளலுடைய ஆணையை ஏற்றுக்கொண்டு அப்படியே செய்கிறோம் அப்படின்னு தலை வணங்குறாரு.
பொற்காசுகளை அள்ளித் தருக, அணிமணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக.
பொற்காசுகள், தங்க காசுகளை கொடுங்க, அணிமணிகளும் நகைகள்லாம் கொடுங்க, களிறு, களிறுனா என்ன? யானை, யானைகளை அனுப்பிடுங்க. பற்பல பரிசுகளை பேழைகளில், பேழைனா என்ன? பெட்டி, பெட்டி நிறைய நிறைச்சி கொடுத்துருங்க அப்படின்னு இந்த வள்ளல் சொல்றாரு.
தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே.
அமைச்சர் என்ன சொல்றாரு? உங்களுடைய ஆணைப்படியே நான் எல்லாத்தையும் செஞ்சிடறேன் அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு.
கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக. வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க.
அப்பா அந்த வள்ளலை வாழ்த்திட்டு கிளம்புறாரு.
போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூழே வாழ்க.
அரசர் அந்த அப்பாவுக்கு வாழ்த்து சொல்லி அனுப்புறாரு. நீங்களும் உங்களுடைய குடும்பமும் எப்படி இருக்கணும், சந்தோஷமா நீடூழே வாழணும் அப்படின்னு இந்த வள்ளல் வாழ்த்துறாரு. என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.